ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஆடி மாத பௌர்ணமி, மேலும் சங்கரன் கோவிலில் ஆடி தபசு, மேலும் இன்று குரு பூர்ணிமா எனும் வியாச பூர்ணிமா மற்றும் ஆகாமாவை புண்ணிய கால தினம். இந்த தினத்தில் அனைவரும் அவசியம் கேட்க வேண்டிய மார்க்கண்டேய புராணத்திலிருந்து ஒரு சிஷ்யனின் குரு பக்தியை சொல்லும் அற்புதமான கதையும் ஆடி தபசு புராணமும் இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய முக்கிய ஸ்லோகங்களையும் நாம் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். அனைவரும் முழுமையாக பார்த்து பயன்பெறுவோம். முதலில் ஆகாமாவை புண்ணிய கால தினம். அது என்ன ஆகாமாவை? ஆஷாட மாதம், கார்த்திகை மாதம், மாக மாதம், வைசாக்க மாதம், இந்த 4 மாத முதல் எழுத்துக்கள் சேர்ந்து ஆகாமாவை. இந்த 4 மாத பௌர்ணமிக்கு ஆகாமாவை புண்ணிய காலம்னு பெயர். இந்த தினத்தில் செய்யக்கூடிய ஸ்நானம், ஜபம், தானம், தர்மம், பாராயணம், புராண ஸ்ரவணம் இதெல்லாம் மகத்தான பலன்களை கொடுக்கக்கூடியது. அதானும் ஆகாமாவை வைஷு அனந்தகம். அமாவாசைக்கு 100 புண்ணியம் என்றால் விஷு புண்ணிய காலத்தில் 100,000 புண்ணியம் கிடைக்கிறதுன்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த ஆகாமாவை புண்ணிய காலத்திலோ அளவிட முடியாத புண்ணியம் கிடைக்குமாம். அதானும் அனந்தம், முடிவில்லாத புண்ணியத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இது நமக்கு பலத்தை, ரூபத்தை, புகழை வளர்க்கும், ஞானத்தை, புத்தியை கொடுக்கும், ஆயுளை வளர்க்கும், சுகத்தை கொடுக்கும், தைரியத்தை வளர்க்கும், ஆரோக்கியத்தை விருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான நாள் இந்த தினம். அடுத்து இன்று குரு பூர்ணிமா என்னும் வியாச பூர்ணிமா. குணா அஜ்ஞானம் என்ற இருட்டை குறிக்கும், ரூணா தேஜஸ் என்ற ஒளியை குறிக்கும். அஜ்ஞானம்ன்ற இருட்டை அகற்றும் ஒளியே குரு. இந்த தினத்தில் அனைவரும் வேதவியாசரையும் ஆதிகுரு ஜெகத்குருவான ஸ்ரீ ஆதிசங்கரரையும் மகா பெரியவாளையும் மேலும் அவரவர் குருவையும் மனதில் நினைத்து வணங்குவது அவசியம். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள் டீச்சர்ஸ் டேன்னு செப்டம்பர் 5ஆம் தேதி சொல்றோம், கொண்டாடுறோம். எல்லோருக்குமான நிஜ டீச்சர்ஸ் டே எதுன்னா இந்த குரு பூர்ணிமா தான். அதனால் அனைவரும் அவசியம் இந்த குரு பூர்ணிமா தினத்தில் குருவை மனதில் ஒரு கணமாவது நினைத்து வணங்குவது மிக மிக அவசியம். இந்த நன்னாளில் அனைவருமே இந்த மார்க்கண்டேய புராணத்துல குரு மகிமை சொல்லக்கூடிய கதையை அவசியம் கேட்க வேண்டும்னு சொல்லப்படுறது. ஒரு சிஷ்யனானவன் எப்படி குரு பக்தி செய்ய வேண்டும், அதனால குரு அனுகிரகம் எப்படி கிடைக்கும்னு அப்படின்றதுக்கு சொல்லப்படக்கூடிய புராண கதை இது. முன்னொரு காலத்துல ஆங்கீரசரோட சிஷ்யரா பூத்தின்னு ஒரு ரிஷி இருந்தார். அவர் நல்ல வித்வான். ஆனா துர்வாசர், விஸ்வாமித்திரர் போல இவருக்கும் கோபம் வரும், ரொம்ப கோபக்காரர். அதனால பூத்தியோட ஆசிரமத்துல காத்து கூட மென்மையா தான் வீசுமா, தென்றல் போலதான் வீசுமாமா. இந்த ஆடி மாச காத்து அடிச்சா அம்மி கல்லும் பறந்து போகும்னு சொல்லுவா இல்லையா, அது போல வீசிலாம் அடிக்க மாட்டாராமா வாயு பகவான் இவரோட ஆசிரமத்துல. ரிஷியோட கோபத்துக்கு கட்டுப்பட்டு இந்த பஞ்சபூதங்களுமே சூரிய பகவானுடைய கத்திரிவையில பார்க்க முடியாது. மழையும் அப்படிதான், பெருமழை பொழிந்து சேறு சகதியிலும் உண்டாகாது. சந்திரன் எப்பவும் குளிர்ந்தே வீசுவார், அவரும் ரொம்ப குளிர்ந்து வீச மாட்டாராமா. எல்லாமே மிதமாக இருக்குமாமா, ஒரு கண்ட்ரோல்டு கிளைமேட்டா தான் இருக்குமாமா. இதற்கெல்லாம் காரணம் இவரோட கோபம். வெறும் கோபத்தினால மட்டுமில்ல, அவருடைய தேஜஸும் தப்போ பலமும் தான் இதற்கு காரணம். எல்லா காலத்திலையும் எல்லாம் நிறைஞ்சிருக்கும், பூக்கள் பழங்கள்லாம் நிறைஞ்சிருக்குமாமா. அவருக்கு அபச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு இயற்கையே அடங்கி நடக்கிறதாமா. அந்த யோகியதையும் அவருக்கு இருந்தது அப்படின்னு சொல்லப்படுறது. அப்பேற்பட்ட பூத்தின்ற ரிஷிக்கு பிள்ளை பேர் இல்ல. அதனால தபஸ் பண்ணலாம்னு நினைத்தார். அதுக்கு வெயில் காத்துன்னு பார்க்காம பஞ்சாக்னிக்கு நடுவுல தபஸ் பண்ணணும் இல்லையா? ஆனா இங்கதான் சூரியன் சந்திரன் வாயுன்னு எந்த பஞ்சபூதமுமே அடங்கி இருக்கு இல்லையா? உஷ்ணமோ குளிரோ எதுவுமே அதிகமா இல்லையே இந்த இடத்துல. அதனால தபஸ்னா உடம்ப எல்லாத்தையும் சுருக்கிண்டு வாட்டிண்டு அவர்களை எல்லாத்தையும் கட்டுப்படுத்திண்டு இருக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த இடத்துல வழியே இல்லை. அதனால அவர் தபஸ் பண்றதே விட்டுட்டார். அவருக்கு புத்திர பேரும் இல்லை. அவருக்கு ஒரு அண்ணா ஸ்வர்ச்சான்னு பேரு. அவர் ஒரு யாகம் செய்யணும்னுட்டுன்னு இவரை ரித்விக்காக அழைச்சிருந்தார். இவரும் அதற்காக புறப்பட்டார். புறப்படுற போது இவருடைய சிஷ்யன் சாந்தின்னு பேரு. சாந்தின்னு பொண்ணுன்னு நினைச்சுக்க வேண்டாம், ஆண் சிஷ்யன் தான். சோ ஆண்களுக்கும் சாந்தின்ற பேரு இருக்குன்றதை நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். பேருக்கேற்ப அமைதியானவர், குரு சொல்றதை அப்படியே ஏற்று நடந்துக்க கூடியவர். குரு சொன்னதை தாண்டி ஒரு இம்மி கூட மாறி நடக்கவே மாட்டாராமா. இந்த சிஷ்யனை பார்த்து, என்பா சாந்தி, எங்க அண்ணா கூப்பிட்டுருக்கார், நான் யக்ஞம் பண்ண போறேன், நான் போயிட்டு வர வரைக்கும் இந்த அக்னியை நீ அணையாம பாத்துக்கணும், விழிப்பா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். சாந்தியும் தினம் தினம் அந்த அக்னி அணையாம பாத்துக்கிறார். சமைத்து சுள்ளிகள்லாம் வச்சு அதை பாதுகாத்துன்னு வர்றார். கொஞ்ச நாள் இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு நாள் போய் குளிச்சுட்டு சந்தியாவந்தனம் சமிதாதனம் பண்ணணும்ட்டு சமித்து குச்சிகள்லாம் தேடி எடுத்துன்னு வர்றார். அப்போ என்னாச்சு, இந்த கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு இருந்தது இல்லையா அக்னி, அது மங்கி போயிடுறது. அவருக்கு பயம் உண்டாயிடுறது. பஞ்சபூத்தங்களுமே நம்மளுடைய குருவோட கோபத்தை பார்த்து பயப்படுறது அப்படின்னா இந்த சிஷ்யனை பத்தி சொல்லணுமா என்ன? ஒரே ஒரு காரியம்னா சொல்லிட்டு போனார், இந்த அக்னி அணையாம சம்ரக்ஷணம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனா இப்படி ஆயிடுத்தே, இப்ப குரு என்ன சொல்லுவார்னே தெரியலையே, இந்த அக்னி மங்க கூடாதே, வேற அக்னி புதுசா மூட்டினா குருநாதருக்கு தெரிஞ்சா சாபம் கொடுத்துருவார், கோபம் வந்துடும், என்ன பண்றது தெரியலையேன்னு சிஷ்யனுக்கு ஒரே கவலை. ஏன்னா இந்த சிஷ்யன், அவருக்கு பல சிஷ்யர்கள்லாம் இல்ல, இவன் ஒரே சிஷ்யன் தான் அந்த குருவுக்கு. இவனும் ரொம்ப கருத்தா சுஷ்மிஷைகள்லாம் குருவுக்கு செஞ்சுன்னு வந்தா, ரொம்ப குரு மேல பிரியம்னால, ஓ நான் பெரிய குரு பாபம் பண்ணிட்டேனோ, குரு சொல்ல மீறின பாபத்தையும் சாபத்தையும் சம்பாதிப்பேனோ அப்படின்னு சொல்லி இப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. என்ன பண்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் சரி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்து அக்னி கிட்டக்கே நம்ம சரணடைஞ்சுலான்னு ஹே அக்னி அப்படின்னு சொல்லி அக்னிய நினைச்சு ஸ்துதி பண்றார். இந்த மார்க்கண்டேய புராணத்துல உள்ள அக்னி ஸ்துதி ரொம்ப ஒசத்தியா சொல்லப்பட்டது. அற்புதமான ஸ்துதி, பலன் தரக்கூடிய ஸ்துதின்னு சொல்லலாம். இதுல அக்னியோட பெருமை எல்லாம் சொல்றா அந்த சிஷ்யன். ஏ அக்னி, நீ தேவதைக்கெல்லாம் பிராணனாக ஸ்வாகான்னு சொல்லி தேவதைகளுக்கும் ஸ்வதான்னு சொல்லி பித்ருக்களுக்கும் அக்னி முகமா தானே கொடுக்கிறோம் இல்லையா, அதுவும் உன்கிட்ட வந்து சேர்றது இல்லையா? நீ அக்னி மட்டும் இல்ல, நீயே காத்தா இருக்க, நீயே ஜலம், நீயே ஆகாசம், எல்லாமுமாக இருக்க. யஜ்ஞங்கள்லாம் வளர்றது உன்னாலதான்ப்பா தேவதைகள், மனிதர்கள், ஜந்துக்கள்னு எல்லாமே வளர்றதுக்கு காரணம் நீதான். நீர்னாலதான் பல செடி கொடிகள்லாம் வளர்றது. ஆனா அதை அப்படியே எல்லாரும் சாப்பிட முடியாது இல்லையா? அதை அக்னியோட சேர்ந்து பரிபக்குவம் பண்ணி சமைத்து அதனால தானே சாப்பிட முடியும். அப்பதானே இந்த அக்னி இருந்தா தானே ஜீரணமாகும். சமையல் பண்ண நெருப்பு வேண்டும் இல்லையா? எல்லா செழிப்பும் வளர்றதுக்கு நீ தானப்பா காரணமா இருக்க. தேவதைகள்ல தேஜோ ரூபமாக இருக்க, நாகங்கள்ல விஷ ரூபமாக இருக்க, பறவைகள்ல வாயு ரூபமாக இருக்க, மனிதர்கள்ல குரோத ரூபமாக இருக்க, அக்னிமுகமாக கொடுக்கணும்னு சொல்லப்படுறதேப்பா நீயே ஆதாரம். நீ இல்லாம இந்த ஜகத்தே இல்ல, உன்னை வைத்தேதான் இந்த வேத மந்திரங்கள்லாம் சொல்லி ஹோமங்கள்லாம் செய்யப்படுறது. மகா ஒளியுடையவரே உன்னை நமஸ்கரிக்கிறேன். நீயே எல்லாருக்கும் சுகத்தை கொடுக்கிற, எல்லாருக்கும் வேண்டுவன எல்லாத்தையும் கொடுக்கிற. இப்படி எல்லாம் அற்புதமாக ஸ்துதி பண்றார். நீ தான் என்ன அம்மா அப்பா போல ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சிஷ்யனான அந்த சாந்தி அக்னியை போற்றி சொல்ல, ஆறு முன்னால அக்னி பகவான் தோன்றி, ஹே சாந்தி, உனக்கு என்ன வேணும்னு கேளுப்பா அப்படின்னு அக்னி பகவான் சொல்றார். ஹே அக்னி பகவானே, உங்களுக்கு நமஸ்காரம். என்னுடைய குருநாதர் யாகம் முடிச்சுட்டு திரும்பி வரப்போது இந்த அக்னியானது சுடர் விட்டு பிரகாசமா எரிஞ்சுட்டு இருக்கணும். எங்க குருநாதருக்கு சந்தான பிராப்தி ஏற்படல, அது வேண்டி அவரால் தபசும் செய்ய முடியாம போச்சு. அதனால அவருக்கு சத்புத்திர பிராப்தி கிடைக்கணும். எனக்கு ஏதுமே நீங்க பண்ண வேண்டாம். எல்லாரும் பகவான் தோன்றினா எனக்கு அது வேணும் இது வேணும்னு தானே கேட்பா. ஆனா இந்த சிஷ்யரோ தன்னுடைய குருநாதருக்கு அனுகிரகம் செய்யணும்னு கேட்கிறார். இன்னொரு வரமும் சேர்த்து கேட்கிறார். எங்க குரு குணம் உள்ளவர், ஆனா கோபத்தினால அவர்கிட்ட யாருமே வரமாட்டேங்கிறா. அவருடைய கோபம் குறைந்து சாந்தமா மிருதுவா எல்லாத்தையும் அன்பா இருக்கிற மாதிரி நீங்க வரம் கொடுக்கணும்னு சேர்த்து கேட்கிறார். அக்னிக்கு பரம சந்தோஷம். ஏன்னா இந்த சிஷ்யன் ஆகப்பட்டவர் எதுவுமே தனக்காக கேட்கல. தான் நன்னா இருக்கணும், செழிப்பா இருக்கணும், சம்பத்தோட இருக்கணும், வித்யை எனக்கு நன்னா வரணும், எதை பத்தியும் கேட்கல. அந்த வித்யை கொடுக்கத்தான் குரு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தோணி போச்சு போல இருக்கு. அப்போ அக்னி பகவான் சொல்றார், நீ குரு பக்தினால அவருக்கு புத்திரன் வேணும்னு கேட்ட, அவர் எல்லாத்தையும் அன்புள்ளவராக பழகணும்னு கேட்ட, இது ரெண்டுமே நடக்கும். அவருடைய மனசு வார்த்தை எல்லாமே குளிர்ந்து இருக்கும். அவருடைய புத்திரன் மன்வந்தராதிபனாக ஆவான் அப்படின்னு ரெண்டு வரமும் கொடுத்துட்டார். மூணாவது வரத்துக்கு அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா அக்னி இங்க தொடர்ந்து எரியணும்னு கேட்டார். இங்கதான் அக்னி கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சாச்சே, அவர் தான் பிரத்யட்சமாயிட்டாரே, அதனால அந்த வரத்துக்கே இடம் இல்லாம போச்சு. ஓஹோ, இவன் 3 வரம் கேட்டிருக்கான், அதனால இன்னொரு வரம் கொடுப்போம் அப்படின்னு நினைச்சாராம் அக்னி பகவான். நீ என்ன ஸ்துதியால என்ன போற்றின இல்லையா, இந்த அக்னி ஸ்துதினால, அந்த அக்னி ஸ்தோத்திரத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுடைய எல்லா மனோ விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும், சர்வ புண்ணியமும் கிடைக்கும், அவர்களோட பாபங்கள்லாம் அழியும். ஹோமங்கள், யாகங்கள், தீர்த்தங்கள்லாம் இதை அவசியம் சொல்ல வேண்டும். அதனால் அக்னி மகிழ்வார். மேலும் அஷ்டமி, சதுர்தசி, பௌர்ணமி, அமாவாசை போன்ற காலங்களில் இதை சொல்பவர் கேட்பவர்களுடைய பாபங்கள் எல்லாம் அழிந்து போகும், அவர்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பூர்த்தியாகும், இது சர்வ நிச்சயம் அப்படின்னு சொன்ன இந்த சிஷ்யனான சாந்திக்கு பரம சந்தோஷம். அப்போ அவருடைய குரு ஹோமம் முடிஞ்சு திரும்பி வரார். எப்பவும் கடுகடுன்னு தானே இருப்பார். ஆனா சிஷ்யன் வந்த உடனே விழுந்து நமஸ்காரம் பண்ணோன்னு அவர் ஆசீர்வதிச்சுட்டு பக்கத்துல கூப்பிடுறார். வத்சா இங்க வாப்பா, என் மனசு ரொம்ப மிருதுவா இருக்கு, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப அன்பு ஏற்படுறது. ஆனா இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததே இல்லை. இந்த அக்னியும் ரொம்ப பிரகாசமா எரிஞ்சுட்டு இருக்கு, எல்லா உயிர்கள் மேலையும் எனக்கு ரொம்ப அன்பு இரக்கம் உண்டாருது, எனக்கு ரொம்ப இது புது சந்தோஷ அனுபவமா இருக்குப்பா. உனக்கு ஏதானும் இதை பத்தி தெரியுதா, என்கிட்ட வித்தியாசம் தெரியறதா? ஏன்னா நம்மளை பத்தி அடுத்தவர் தானே அபிப்பிராயம் சொல்வார்கள். அதனால இவர் வழி இல்லாம அந்த சிஷ்யன்ட்டே கேட்கிறார். சிஷ்யன் கை கூப்பி குருவை பார்த்து சொல்றார், ஹே குரு, நீங்க அக்னி அணையக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனேன், ஆனா நானும் அதை முடிஞ்ச வரைக்கும் காப்பாத்தின்னு வந்தேன், இருந்தும் அதை அணையற தருவாய்க்கு வந்துருத்து. அப்போ நான் அக்னியை பார்த்து ஒரு ஸ்துதி பண்ணேன், அக்னி பகவானும் இங்க பிரத்யட்சமானார், பழையபடி அது கொழுந்து விட்டு எரியணும்னு கேட்டேன், அவரும் அப்படியே செய்தார். உங்களுக்காக ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டுண்டேன். அப்புறம் எல்லாரும் உங்களுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும், நீங்களும் இனிமையான சௌமிய முகத்தோட இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டேன் குருவே. இது எல்லாத்தையும் குருட்ட விடாம சொல்லிடுற அந்த சிஷ்யன். உடனே குருவுக்கு கண்ணீர் அப்படியே கண்லேந்து தெளும்புறது. சிஷ்யனுக்கு சந்தோஷமா ஆசீர்வாதம் பண்ணி தனக்கு தெரிஞ்ச எல்லா வித்தைகளையும் அவனுக்கு பரிபூர்ணமா சொல்லி கொடுத்து அவரும் பிரசித்தமான சிஷ்யராகிறார். காலக்கிரமத்துல அந்த குருவுக்கும் ஒரு பிள்ளை பிறந்தான். வசுதேவர் பிள்ளை வாசுதேவன் போல பூத்தியின் பிள்ளை பௌத்தியன் அழைக்கப்பட்டான். அவரே 14வது மனு அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த புராணத்தை கேட்பவர்கள் தேவ அருளையும் குரு அருளையும் சேர பெறலாம், அவர்களுக்கு வேண்டும் நற்பலன்களை எல்லாம் பெறுவார்கள் அப்படின்னு இதோடைய பலஸ்துதியில சொல்லப்படுறது. இந்த நன்னாளில் அனைவரும் அவசியம் சொல்ல வேண்டிய குரு ஸ்தோத்திரம் ஸ்ரீ குரு ஸ்தோத்திரம். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருர்பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குருரேவ பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்தாவரம் ஜங்கமம் வியாப்தம் யத்கிஞ்சித் சச்சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சின்மயம் வியாபி யத் சர்வம் த்ரைலோக்யம் சச்சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
सर्वश्रुतिशिरोरत्नविराजितपदाम्बुजः वेदान्ताम्बुजसूर्यो यः तस्मै श्रीगुरवे नमः। चैतन्यः शाश्वतः शान्तः व्योमातीतो निरञ्जनः बिन्दुनादकलातीतः तस्मै श्रीगुरवे नमः। ज्ञानशक्तिसमारूढः तत्ममालाविभूषितः भुक्तिमुक्तिप्रदाता च तस्मै श्रीगुरवे नमः। अनेकजन्मसम्प्राप्तकर्मबन्धविदाहिने आत्मज्ञानप्रदानेन तस्मै श्रीगुरवे नमः। शोषणं भवसिन्धोष ज्ञापनं सारसम्पदः गुरोः पादोदकं सम्यक् तस्मै श्रीगुरवे नमः। न गुरोरधिकं तत्त्वं न गुरोरधिकं तपः तत्त्वज्ञानात् परं नास्ति तस्मै श्रीगुरवे नमः। मन्नाथः श्रीजगन्नाथः मद्गुरुः श्रीजगद्गुरुः मदात्मा सर्वभूतात्मा तस्मै श्रीगुरवे नमः। गुरुरादिरनादिश्च गुरुः परमदैवतं गुरोः परतरं नास्ति तस्मै श्रीगुरवे नमः। त्वमेव माता च पिता त्वमेव त्वमेव बन्धुश्च सखा त्वमेव त्वमेव विद्या द्रविणं त्वमेव त्वमेव सर्वं मम देव देव। इति श्रीगुरुस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो நமः. அடுத்து இன்று ஆடி பௌர்ணமியில் ஆடி தபசு நன்னாள். இந்த தினத்தில் இந்த ஆடி தபசு புராணத்தை கேட்பது மங்களத்தை தரும். அதை பார்க்கலாம். சங்கன் பதுமன்னு ரெண்டு நாகவம்சத்தை சேர்ந்த அரசர்கள் இருந்தா. அதுல சங்கன்றவர் சிவபெருமானையும் பதுமன்றவர் பெருமானையும் வழிபட்டு வந்தார். இருவருக்கும் இடையே தான் வணங்கக்கூடிய கடவுள் தான் பெரியவன்ற வாக்குவாதம் வரும். நாளடைவுல இது பெரிய பிரச்சனையாக மாறுறது. அதுக்கு தீர்வு காண்றதுக்காக அன்னை பராசக்தி கிட்ட ரெண்டு பேரும் வரா. சிவன் விஷ்ணுல யார் பெரியவர்னு தங்களுக்குள்ள சந்தேகத்தை கேட்கிறா. அதை கேட்ட அன்னையானவள் ரெண்டு பேரும் இருவரும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்றா. அதை எப்படி நாங்க ஏத்துக்கிறது அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கிட்ட கேட்க, அதற்குரிய காலம் வரும்னு அன்னை பதிலளித்து அவளை அனுப்பி வைக்கிறா. அதோட நிக்காம அன்னை பார்வதி சிவபெருமான்கிட்ட வந்து நாக அரசர்கள் மட்டும் இல்லாம அனைவருக்குமே ஹரியும் ஹரனும் ஒன்றுதான்றத நீங்க உணர்த்தணும், ரெண்டு பேரும் சேர்ந்து காட்சி தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறா. ஆனா சிவபெருமானும் அது அவ்வளவு எளிதான விஷயம் இல்ல, ஒரு பெரிய விஷயம் நடக்கணும்னா அதுக்கு பெரிய தவம் செய்திருக்கணும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றார். அதனால அம்பாள் எப்படி ஒரு சிறப்பான விஷயம் நடக்கணும்ன்றதுக்காக தானே உலக நன்மைக்காக தவம் இருக்கேன்னு சொல்லி அன்னை பார்வதி தெரிவிக்கிறா. சிவபெருமானும் அதற்கேத்த இடம் முனிவர்கள் பலர் புன்னை மர நிறைந்த வனத்துல என்னை நோக்கி தவம் செஞ்சுட்டு இருக்கா, நீயும் அவர்களோட போய் சேர்ந்து தவம் செய்யுன்னு சொல்றார். அந்த உரிய காலம் வரும்போது நான் உங்களுக்கு காட்சி கொடுக்கிறேன்னு சொல்றார். அம்பிகை தவக்கோலத்தோட புறப்படுறா. தேவலோக பெண்கள், பணிப்பெண்கள் எல்லாரும் அன்னையோட நாங்களும் வரோம்னு சொல்லி சேர்ந்து பசுக்களோட வடிவுல அன்னையோட சேர்ந்து புன்னை மரவனத்துக்கு போறா. அங்கே ஊசி முனையில ஒற்றை கால்ல அம்பிகை தவம் புரிகிறாள். தேவர்கள், முனிவர்கள், அம்பிகை எல்லோருடைய தவத்தில் மகிழ்ந்து ஒரு பாதி சங்கரனாகவும் மறுபாதி நாராயணராகவும் இணைந்த வடிவமாக சங்கர நாராயணராக இறைவன் காட்சி தந்த திருநாள் தான் ஆடி தபசு. கோண பசு மதீன அழகான முகம், இப்படி வந்து அன்னை தவம் செய்ததால் கோமதியம்மனும் ஆவுடை நாயகிம்னு அன்னை அழைக்கப்படுகிறாள். இந்த ஆடி தபசு தினத்துல அன்னையை வழிபடுபவர்களுக்கு சகல நலன்களும் கிடைக்கும், திருமணவரம் கைகூடும், மங்களகரமான வாழ்வு அமையும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும். இந்த தலத்துல அன்னை தவம் இருக்கும் கோலத்துல இருக்கிறதுனால பக்தர்கள் ஆடி சுற்று என்பது விசேஷமாக சுற்றுகின்றனர். ஆடி தபசு கொடியேத்தினதுக்கு அப்புறம் இந்த ஆடி சுற்றுன்ற பேர்ல பக்தர்கள் கோவிலை 101, 501, 1001 எண்ணிக்கையில் சுற்றுவார்கள். இது எதற்காக அப்படின்னா, அம்பாள் ஒற்றை கால்ல நின்னு தபசு செய்யறதுனால அம்பாளின் கால் வலியை தாம் ஏற்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். அம்பாளும் இப்படி பக்தர்கள் கால் வலியை ஏற்று இது மாதிரி செய்வதால் அவர்களது கஷ்டங்களையும் சோதனைகளையும் அகற்றுகிறாள் என்றும் இப்படி சுற்றுபவர்களது வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும்னு சொல்லப்படுறது. இந்த நன்னாளில் சகல நலன்களும் பெற கோமதி அன்னையை வேண்டி ஸ்ரீ கோமதி அஷ்டகம் சொல்லலாம். ஸ்ரீ கோமதி அம்பா அஷ்டகம். ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. பூகைலாசே மனோக்ஞே புவனவனவ்ருதே நாகதீர்த்தோபகண்டே ரத்னப்ரகாரமத்யே ரவிச்சந்திரமகாயோகபீட்டே நிஷண்ணம் சம்சாரவ்யாதிவைத்யம் சகலஜனனுதம் சங்கபத்மார்ச்சிதாங்கிரிம் கோமத்யம்பா சமேதம் ஹரிஹரவபுஷம் சங்கரேஷம் நமாமி. லக்ஷ்மீவாணி நிஷேவிதாம்புஜபதாம் லாவண்யசோபாம் சிவாம் லக்ஷ்மீவல்லப பத்மசம்பவனுதாம் லம்போதரோல்லாசினீம் நித்யம் கௌஷிகவந்தியமானச்சரணாம் ஹ்ரீங்காரமந்த்ரோஜ்வலாம் ஸ்ரீபுன்னாகவனேஸ்வரஸ்ய மகிஷீம் ध्यायेत् சதா கோமதீம். தேவீம் தானவராஜ தர்ப்பஹரிணீம் தேவேந்திர சம்பத்பிரதாம் கந்தர்வோரகயக்ஷசேவிதபதாம் ஸ்ரீசைலமத்யஸ்திதாம் ஜாதி சம்பகமல்லிகாதிகுசுமைः சம்க்ஷோபிதாங்கிரித்வயாம் ஸ்ரீபுன்னாகவனேஸ்வரஸ்ய மகிஷீம் ध्यायेत् சதா கோமதீம். உத்யத்கோட்டிவிகர்த்தனத்யுதிநிபாமோர்வீம் பவாம்போநிதேஹே உத்யத்தாரகநாததுல்யவதனாம் உத்யோதயந்தீம் ஜகத் हस्तन्यस्तशुकप्रणालसहितां हर्षप्रदामम्बिकां श्रीपुन्नागवनेश्वरस्य महिषीं ध्यायेत् सदा गोमतीं। कल्याणीं कमनीयमूर्तिसहितां कर्पूरदीपोज्ज्वलां कर्णान्तायतलोचनां कलरवां कामेश्वरीं शङ्करीं कस्तूरितिलकोज्ज्वलां सकरुणां कैवल्यसौख्यप्रदां श्रीपुन्नागवनेश्वरस्य महिषीं ध्यायेत् सदा गोमतीं। वैडूर्यादिसमस्तरत्नखचिते कल्याणसिंहासने स्थित्वा शेषजनस्य पालनकरीं श्रीराजराजेश्वरीं भक्ताभीष्टफलप्रदां भयहरां भण्डस्य युद्धोत्सुकां श्रीपुन्नागवनेश्वरस्य महिषीं ध्यायेत् सदा गोमतीं। शैलाधीशसुतां सरोजनयनां सर्वागविध्वंसिनीं सन्मार्गस्थितलोकरक्षणपरां सर्वेश्वरीं शाम्भवीं नित्यं नारदतुम्बुरुप्रभृतिभिर्वीणा विनोदस्थितां श्रीपुन्नागवनेश्वरस्य महिषीं ध्यायेत् सदा गोमतीं। पापारण्यदवानलां प्रभजतां भाग्यप्रदां भक्तिदां भक्तापत्कुलशैलभेदनपविं प्रत्यक्षमूर्तिं परां मार्कण्डेयपराशरादिमुनिभिः संस्तूयमानामुमां श्रीपुन्नागवनेश्वरस्य महिषीं ध्यायेत् सदा गोमतीम्। श्वेतारण्यनिवासिनीं प्रतिदिनं स्तोत्रेण पूर्णाननां त्वत्पादाम्बुजसक्तपूर्णमनसां स्तोकेतरीष्टप्रदां नानावाद्यवैभवशोभितपदां नारायणस्यानुजां श्रीपुन्नागवनेश्वरस्य महिषीं ध्यायेत् सदा गोमतीम्। इति श्रीगोमत्यम्बाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।